அத்தை காலையில் டேய் உளுந்தங்கஞ்சி செஞ்சுருக்கேன் வேகமாக எந்திரிங்கடான்னு சொன்னதுமே செல்வா ஃபஸ்ட்டாக போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு உட்காந்துட்டா. நான் அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தேன், அத்தை வெளியில் வேலை பார்த்துட்டு இருந்தாங்களா. சரி நம்மளே உளுந்தங்கஞ்சி எல்லாமே எடுத்து மாமா செல்வா எல்லாருக்குமே கொடுத்துட்டு நம்மளுமே குடிச்சாச்சு. இன்றைக்கி நானும் செல்வாவும் ஆர்எஸ் மங்கலத்துக்கு ஒரு குட்டி ஷாப்பிங் போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம். பார்த்தா காலையில் அப்பா ஃபோன் பண்ணி அப்பத்தா அத்தை எல்லோரும் பார்க்க வராங்க அப்படின்னு சொன்னாங்களா. சரி ஓகே, அதனால் பிளானை மாற்றியாச்சு. அத்தை வீட்டுக்கு கிளம்பிட்டு இருந்தாங்க. வீட்டுக்கு கெஸ்ட் வராங்க, எதுக்கு வேலைக்கு போகிறீங்க, வீட்டில் இருங்க அப்படின்னு அவங்களே இருக்க வச்சாச்சு. செல்வா பழங்கள்லாம் எடுத்துகிட்டு வந்தானா அப்படியே சாப்பிட்டுட்டு இன்றைக்கி கோழி அடிக்கலாமா மீன் வாங்கலாமா அப்படின்னு பிளான் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்புறம் கொஞ்ச நேரத்துலேயே ஒரு ஃபோன், நமக்கு ரொம்ப சொந்த மாமா ஒருத்தவங்க இறந்துட்டாங்க அப்படின்னா அத்தாதோட சரியான அழுக. காலையிலே செல்வா அத்தை மாமா எல்லாருமே கிளம்பிட்டாங்க. நமக்கு அப்பத்தா பார்க்க வர்றதுனால அவங்க வந்துட்டு போனதுக்கப்புறம் மதியம் போல் வந்து கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு கிளம்பிட்டா. நமக்கு மனசே சரியில்லை. யாருக்கு என்ன எப்போ நடக்கும் அப்படின்னு யாருக்குமே தெரியாது. மாமாக்கெலாம் சாகிற வயசே இல்லை. காலையில் மயங்கி விழுந்தவங்க தான், அதுக்கப்புறம் எந்திரிக்கவே இல்லையா. கேட்கும்போது எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. வாழ்கிறது ஒரு வாழ்க்கை, அது நமக்கு பிடிச்ச மாதிரி வாழ்ந்துட்டு செத்து போயிடணும். அதை விட்டுட்டு அடுத்தவன் என்ன பண்ணுறான் ஏது பண்ணுறான் போட்டி பொறாமை சாபம் விடுறது, அதனால ஒன்றுமே ஆக போகிறதில்ல. நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் நமக்கு நடக்கும். சும்மா சொல்லணும்னு தோணுச்சு. ஏன்னா நமக்கு கிடைக்கிற ஒவ்வொரு நாளுமே பெரிய வரம் தான், அதை ஒழுங்காக யூஸ் பண்ணிக்கணும்.